வணக்கம், வாழ்க வளத்துடன். அனைவருக்கும் என் பணிவான வணக்கங்கள். திருமண தடையாக இருக்குது, திருமணம் விரைவில் நடக்கணும், மாப்பிள்ளையெல்லாம் வராங்க, பொண்ணெல்லாம் வந்து பார்த்துட்டு போகிறோம், ஆனால் எதுவுமே நடக்கலை, எல்லாம் கிட்ட வந்துடுறோம் ஆனால் முடிவாகலை அப்படின்னு சொல்கிறவங்க அஸ்த நட்சத்திரம் அன்னைக்கு உங்களுடைய வீட்டினுடைய நிலை வாசல் வாசல் படி இருக்கு இல்லைங்களா, அந்த வாசலை சுத்தம் பண்ணி மஞ்சள் குங்குமம் வச்சு பூ அலங்காரம்லாம் பண்ணி தூப தீபம்லாம் காட்டிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணணும், துர்க்கை அம்மனுக்கு சிகப்பு கலரில் பட்டு துணி வாங்கி சாத்தணும். சாத்திட்டு சிகப்பு தாமரை அதை வந்து அந்த அம்மாவுக்கு சாத்தணும். அதே போல் இருபத்தி ஏழு எலுமிச்சம் பழத்தை வந்து மாலையாக கோர்த்து அந்த மாலையை அந்த அம்மாவுக்கு சாத்திட்டு துர்க்கை அம்மனுக்கு சாத்திட்டு குங்கும அர்ச்சனை பண்ணிவிட்டு வழிபாடு செய்துட்டு நெய் தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணிட்டு வாங்க. திருமணத்தடை விலகி விரைவில் திருமணம் நடக்கும். நன்றி, வணக்கம், வாழ்க வளத்துடன்.